வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை வெள்ளமடை ஊராட்சி சாமநாயக்கன் பாளையம் மாரியம்மன் கோவில் திருவிழா நிகழ்ச்சியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஏற்பாடு செய்திருந்த காராள வம்சம் கலைக்குழு வள்ளிக்கும்மி நிகழ்ச்சி நடைபெற்றது. பாகிஸ்தானின் லாகூர், கராச்சி, ராவல்பிண்டி உள்ளிட்ட 9 நகரங்களில் இன்று காலை ட்ரோன் மூலம் தாக்குதல். 12 ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் ராணுவம் தகவல். திருப்பூர் பல்லடத்தில் மளிகை கடைக்காரரின் மகன் ராகுல் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 600க்கு 599 மதிப்பெண்கள் பெற்று அசத்தல். பாகிஸ்தானின் 9 நகரங்களில் தாக்குதல் நடத்தியவை ஹரோப் ரக ட்ரோன்கள் என தகவல். 200 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை தேடிச் சென்று அழிக்கும் வல்லமை கொண்டவை. நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கோழி பண்ணைகளில் வேலை செய்யும் வெளிமாநில தொழிலாளர்களின் விவரங்களை கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் என ஆட்சியர் உத்தரவு. அருகில் உள்ள காவல் நிலையங்கள் அல்லது தொழிலாளர் நலத்துறை அலுவலகங்களில் விவரங்களை அளிக்க அறிவுறுத்தல். ஸ்டார்லிங்க் நிறுவனம் இந்தியாவில் இணையதள சேவை மேற்கொள்ள அனுமதி. இந்திய சட்ட விதிகளின்படி செயல்பட தொலைத்தொடர்பு துறை ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல். இந்தியாவின் மேற்கு பிராந்திய இலக்குகளை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்கியதாக தகவல். பாகிஸ்தானின் அனைத்து தாக்குதல்களும் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டதாக இந்திய ராணுவம் அறிவிப்பு. இந்திய நிலைகளை குறிவைத்ததாலேயே பாகிஸ்தான் மீது தாக்குதல் என இந்திய ராணுவம் அறிவிப்பு. பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை மட்டும் குறிவைத்து தாக்கியதாகவும் விளக்கம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.